ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா ஸ்டேஷனில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவ என் வீட்டுக்குள்ளே வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சி எரிஞ்சிட்டா, தயவு செஞ்சு இவளை ஏதாவது ஒன்று பண்ணுங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல புவனேஸ்வரி எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அப்பாடா, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு அந்த இடத்துல மாயா வந்து யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடி, நான் உன் மேலே புகார் கொடுத்துருக்கேன், நீ வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்ன காரணம்னு உனக்கு தெரியாதா, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னடி ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க? ஆமாம், நீ என்ன திட்டம் போட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கணும்னு நினச்ச, ஆனால் உன் திட்டத்தை ஒன்றை வச்சே நான் தவிடுபடி ஆக்கிட்டேன் தெரியுமா? என்ன ஆச்சு? வழக்கறிஞரே சொல்லுவாங்க, நான் சொல்லி உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகணுன்னொன்னே டக்குன்னு வழக்கறிஞர் வராங்க. ஆமாம், மாயா வந்து இனிமேட்டு வெளிநாடு போக முடியாது, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ற வரைக்கும் மாயா இங்கே தான் இருக்க முடியும்னு சொன்னோன்னே புவனேஸ்வரியை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. நம்ம சீனை வந்து மீசையை வந்து முறுக்குறாங்க. அந்த இடத்துல நீங்கள் எல்லாம் வில்லிகளாக இருக்கீங்க, அதனால எந்த பிரயோஜனமே இல்லை எங்களுக்கு. ஆனால் மாயா எப்படி ஒன்றை வச்சு ஆட்டத்தை வந்து ஆரம்பித்தா பார்த்தியா, இனிமேட்டு தான் இந்த உண்மையான மாயாவோட முகத்தை நீ பார்ப்பேன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போச்சு போச்சு, என் கோவத்தை தூண்டி விட்டு மாயா அவன் நினச்சதை சாதிச்சிட்டா. கோவப்படாமல் இருந்திருக்கலாமோ? அவள் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சப்பே நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும். எதுக்காக மாயா இப்படியெல்லாம் வந்து அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நம்ம யோசிச்சிருந்தா இது மாதிரி நடக்குமா? யோசிக்காமல் போனதுனால தானே இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் மகாலிங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு. என்னங்க நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தையாவது உருப்படியாக பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு? உங்களை வச்சு இப்படியெல்லாம் மாயா காமெடி பண்ணுவான்னு நான் எதிரே பார்க்கல. என்னங்க ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு திட்டத்தை சொன்னீங்க, அது சொதப்பிச்சு, அதோட கோவத்தினால நீங்கள் மாயா மேலே வந்து புகார் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. இப்போ என்ன பார்த்தா அதை வச்சு மாயாவோட கை ஓங்கிக்கிட்டே போகுது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சீனுவும் மாயாவும் சேர்ந்து வாழ்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. மாயா என்னை வச்சு அவளுக்கு சாதகமாக முடிவெடுக்க வச்சுட்டால, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இனிமேட்டு யோசிக்கிறப்பெல்லாம் நல்லா யோசிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருங்க, அவள் அடுத்த கட்டத்துக்கு போய் வெற்றி அடைஞ்சிட போகிறா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி செமையாக கத்துறாங்க. மகாலிங்கம் வெளியில் போங்க, என்ன தான் உங்களால் ஈஸியாக வந்து துரத்த முடியும்னு சொல்லிட்டு வெளில வராங்க. இவ்வளோ நம்பி 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை போலையே, பார்க்க தான் வெள்ளி வெள்ளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது ஜெயிச்சாலா நம்மளாவது அந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டு சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ மாயா வேற அந்த வீட்டுக்கு வரப்போகிறா, என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப சீனுக்கிட்ட மாயா வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. டேய், வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு நினச்சா ரொம்ப காமெடியாக இருக்குடா, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒன்று சேரக்கூடாதுன்னு பத்மாவும் பார்வதியும் காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க சாமி வேஷம் போட்டு. இப்போ அது மட்டும் இல்லாமல் என்ன அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தாங்கன்னா எப்பட்றா இருக்கும், அவங்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும், குறிப்பாக சாருக்கு அவளுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி நடிக்கிறாள். இது எல்லாத்துக்கும் நம்ம பதிலடி கொடுப்போமா? அம்மாவும் நாளுக்கு நாள் வந்து அதிகமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, இன்றைக்கி பாரு என்னென்னலாம் வந்து சொல்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அருமையாக அந்த இடத்துல சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வரலான் இருக்கிறப்ப மணி வந்து பார்த்துட்டாங்க. என்னடா மாயாவை கூட்டிகிட்டு வந்திருக்க என் மருமகளை, இனிமேட்டு இங்கே தான் தங்க போகிறாளா? ஆமாம், உள்ளே வந்து என்னோடய ஆட்டத்தை பாருங்கள். ஆமாண்டா, பத்மாவும் பார்வதியும் ஓவராக வந்து காலையிலேருந்து வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மாயா இனிமேட்டு வீட்டுக்கு வரமாட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது செம்மையாக வந்து கொடுக்கணும், நான் அவங்கள ஹாலுக்கு வந்து கூப்பிட்றேன், அப்போ தான் அவங்க மாயா வீட்டுக்குள்ளே வரதை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம மணி மாட்டுக்கும் போகிறாங்க. மச்சான் இங்கே வாங்க மச்சான் அப்படின்னு சொல்லி சிவராமனை கூப்பிட்றாங்க. என்னாச்சு? வாசலில் பாருங்கள் யார் வந்திருக்கான்னு, நீங்கள் பத்மாவை கூப்பிடுங்க, நான் பார்வதியை கூப்பிட்றேன்னு சொல்லி அக்கா இங்கே வாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கச்சி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி பத்மாவையும் பார்வதியும் நம்ம மணியும் சிவராமனையும் கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல ஜானகிக்கு என்ன செய்கிறதுனே தெரியாமல் கிச்சனில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. மாயா வந்து இல்லை, மாயா இருக்கும்போதே புவனேஸ்வரியை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ என்னெல்லாம் செய்ய போகிறாளோ தெரியலையே, தனா வேற என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எதுக்காங்க கூப்பிட்டீங்க? நீ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கல, இந்த குடும்பத்துக்கு இனிமேட்டு நல்லதாக தான் நடக்க போகுது. ஆமாங்க, இனிமேட்டு இந்த குடும்பத்துக்கு நல்லதாக தான் நடக்க போகுது. நீங்களாம் பாருங்களேன், உங்கள் மனசுக்கு சந்தோஷப்படுற மாதிரி இனிமேட்டு நல்ல விஷயந்தான் நடக்க போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா மாமா, மாயா போயிட்டாங்கங்கிறத இன்டைரக்டாக வந்து பேசுகிறா. நம்ம இதையே உல்ட்டாவாக்கிடுவோம், மாயா வாசலில் வந்து நிற்கிறா இல்லை வர சொல்லுவோன்னு சொல்லிட்டு வர சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே பாத்தியா பத்மா பார்வதி, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாயிடுச்சு, இனிமேட்டு இந்த வீட்டுக்கு நல்ல காலம் தான் வந்திருக்கு. எப்படி மாமா சொல்கிறீங்க? வாசலை பாருங்க, மாயா வந்துட்டா பெட்டி படுக்கையோட அப்படின்னு சொன்னோன்னே, என்னது மாயா வந்துட்டாளா? ஏய் என்னடி ஆச்சு, நீ எதுக்கடி இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லை, எனக்கு யாரை பிரிஞ்சு போனாலும் கஷ்டமாக இல்லை அத்தை, உங்களை என்னால் பிரிய மனசே இல்லை அத்தை, அதனால தான் உங்களுக்காக எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஓடோடி வந்திருக்கேன் அத்தைங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது மாயாவோட வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா ஓடி வந்து மாயாவை கட்டிப்பிடிக்கிறாங்க. சீனு என்னப்பா அது அதிசயம், மாயாவை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. அப்பன்னு பார்த்து, ஏய் எதுக்கடி வந்திருக்க, ஏதாவது பொருளை கிருளை மறந்து வச்சிருப்பா, அதுக்காக தான் வந்திருப்பா, என்ன வேணும்னு சொல்லு, டக்கு டக்குன்னு நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப சாருமதி இது எல்லாத்தையும் பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. உடனே அங்கேருந்து கேஷுவலாக வராங்க. நான் வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு காரணத்தை. உடனே அரண்டு போயிட்டாங்க. ஏய் என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, சும்மா வந்து நக்கல் பண்ணம்மா, நீங்கள்லாம் எப்படி வந்து சந்தோஷப்படுறீங்கன்னு பார்க்கலாம் தான். ஆமாம், காலையிலேருந்து பத்மா சொன்ன வாக்குறுதி எல்லாம் அப்படியே வந்து பூரிக்குது, புல்லரிக்குது அப்படின்னு மணி வந்து பேசுகிறாங்க. நல்லதே இனிமேட்டு நடக்க போகுது, நம்ம வீட்டுக்கு எல்லாமே வந்து கஷ்டம்லாம் தீரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ இல்லை தெரியுது மாயா வரப்போகிற விஷயம் முன்கூட்டியே நம்ம பத்மாவுக்கு வந்து தெரிஞ்சதுனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே ரமணி பாட்டி வந்துடுறாங்க. என்ன மாயா வந்துட்ட அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து கேட்குறாங்க.
ஆமாம், இனிமேட்டு நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? புவனேஸ்வரி தான் என்ன திட்டம் போட்டு இங்கேருந்து அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இவ எமகாதியாக இருப்பா போல இருக்கே, புவனேஸ்வரியே வந்து பட்டமாக்கி பேரெதிர்ச்சியாக்கி அவ செஞ்ச திட்டத்தை அவ மூலியமாகவே வந்து மாயா ரகுராம் வீட்டில் தங்குறதுக்கு எல்லா ஏற்பாடும் மாயா வந்து பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப இதெல்லாம் வந்து காது கொடுத்தே கேட்க முடியல பத்மானாலையும் பார்வதினாலையும். ஏன் மாயா, அடுத்தது நீங்கள் எப்போ வந்து ஊருக்கு கிளம்புவ? இப்போ தானே அத்தை நீங்கள் சொன்னீங்க நல்லது நடக்க போகுதுன்னு. இந்த வீட்டில் எல்லா நல்லதும் நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்கள் பேரனுக்கு பேத்திக்கு நீங்கள் பேரெல்லாம் வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு டூருக்கு வேணும்னா நான் இனிமேட்டு என் சொந்த வீட்டுக்கு வந்து போவேன். அது வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அத்தை, சரிங்களா? நீங்கள் தான் என்ன இல்லாமல் உங்களுக்கு கையும் ஓடாதுன்னு காலும் ஓடாதுன்னு மணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு கேட்டுச்சு அத்தை. என்ன சொல்கிற, உனக்கு எப்படி கேட்கும் அதெல்லாம்? ஆமாம், முருகன் தான் என்கிட்ட வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி காமெடி பண்ணுறியா? உங்ககிட்ட வந்து சொல்கிறப்ப முருகன் என்கிட்ட வந்து சொல்ல மாட்டாரா? உன் அத்தை ரொம்ப பாவமாக இருக்குது, அவளை பார்த்தாலே வந்து கஷ்டமாக இருக்குது, நீ எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி திருப்பி ரகுராம் வீட்டுக்கு வந்துருன்னு முருகன் என்கிட்ட சொன்னார். அதனால தான் நான் வந்தேன் அத்தை. இது எல்லாம் வேறு யாருக்காகவும் இல்லை, உங்களுக்காக தான். அண்ணி தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு பார்வதி பேசிகிட்டு இருக்காங்க பத்மா கிட்ட. என்ன சொல்கிற பார்வதி, உங்களை வச்சு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கா, நீங்கள் வேஷம் போட்டு தான் இத்தனை நாளாக வந்து ஏமாற்றிட்டு இருக்கீங்கன்னு சொல்லாமல் அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நமக்கு தேவையா? ஆமாண்டி, இவகிட்டெல்லாம் வந்து பேசணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நடக்கிறதா நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் ரூம்குள்ளே போயிட்டு செமையாக வந்து கோவப்படுறாங்க. நான் என்னென்னமோ கனவு கண்டேன், இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா எதுவுமே நடக்காது போல் இருக்கே, நமக்கு சாதகமாக ஏதாவது ஒன்று நடக்குதா? அப்படியே ஆசை தீர வந்து ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தா கூட நம்ம சந்தோஷப்படுறதுக்குள்ளே அதை அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்களே, என்னத்தை சொல்கிறதுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்லா யோசிங்க யோசிங்கன்னு சாருமதி வந்து கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சாருமதி கிட்ட வந்து உன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த உடனே வந்து செமையாக வந்து கோவப்பட்டுட்டு சாருமதியும் ரூம்குள்ளே போயிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. சரிடா, ரொம்ப நேரம் கழித்து நீங்கள் வந்திருக்கீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, பெரியம்மா நான் வந்துட்டேன் பெரியம்மா, இனிமேட்டு நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன். சூப்பர்மா, உன்ன மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுப்பனம் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜானகி.